ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள். வாத்து ஜக்காத்த, ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். தொழுகைனா நிலைநாட்டிடலாம், ஜக்காத்தை கொடுக்கணுமே எடுத்து. அப்ப இதுக்கு சாதகம் பாதகம் பார்க்க கூடாது. என்ன சொல்லக்கூடாது? என்னங்க எனக்கு வருமானமே இல்லையேங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்? அல்லாஹ் நல்லடியார்களை சொல்கிறான், நல்லடியார்கள் கஷ்டத்தை வென்று முழுங்குவார்கள், அவர்கள் இருக்கக்கூடியதிலிருந்தும் கொடுப்பார்கள். கொஞ்சம் இருந்தாலும் கொஞ்சம் கொடுக்கலாம்ல. அப்ப என்ன செய்யக்கூடாது? எல்லாம் நிறைய பேர் கஷ்டத்துல தான் இருப்பாங்க. கஷ்டத்தை ஒரு காரணம் காட்டி மேற்கோள் காட்டி அதுல இருந்து என்ன செய்யக்கூடாது? தப்பிச்சு விடக்கூடாது. சாதகம் பாதகம் ஏற்கனவே சொன்னோம். அப்ப இந்த மாதிரி சாதகம் பாதகம் பார்த்து நடந்துடக்கூடாது. இயன்ற வரை சரி. எல்லாம் ஒரு அதிகமான மக்கள் கஷ்ட நிர்பந்தத்துல தானே இருப்பாங்க, சிரமத்துல இருப்பாங்க, அன்றாடம் காட்சியில இருப்பாங்க. மேல்மட்ட மக்களே பார்த்தோன்னா நமக்கு அப்படித்தான் தெரியும், பவரா தெரியும். கொஞ்சம் திரும்பி பார்த்தா தெரியும், பல பேர் கலந்து தான் இருப்பாங்க. அப்ப அதெல்லாம் தாண்டி தான் என்ன செய்யணும், நாம வந்து அந்த நன்மையை செய்யணும் என்று இதை ஏற்படுத்தி கொள்ளணும். ذَلِكَ بِأَنَّهُمْ இத்தபியு மா அஸ்ஹதல்லாஹு வ கரீஹு, அல்லாஹு உடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்து விடாதீர்கள். வரிதுவானும், அவன் திருப்தியை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். அவனுக்கு பிடித்த காரியத்தை பண்ணுங்கள், பண்ணாம விட்டுறாதீங்க. விட்டுட்டா என்ன தெரியுமா ஆகும்? அகுபத்த ஆமாலகும், இதான் முக்கியம். உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து விடும். அழிந்து விடும்ல. இப்போ வந்து நன்மையை சேர்ந்துட்டு குஃபுர் பக்கம் போயிட்டா நன்மை அழிஞ்சிரும். சரி, குஃபுர் பக்கம் போகல, நன்மையே சேர்ந்துட்டான். வேற தீமை சேர்ந்தாலும் அடுத்தவனை ஏமாத்துறது, புறம் பேசுறதுனால இந்த நன்மையை தூக்கி எல்லாம் அங்க போட்டுருவானே. அதனாலதான் எப்படி சொல்லுகிறான், அகுபத்தை, உங்களுடைய நன்மையை நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள். சேமித்து வச்ச நன்மையெல்லாம் நாசமா போயிரும். அதனால கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், நீங்கள் கபட நாடகங்கள் ஆடாதீர்கள். கீழே சொல்றான் பாருங்க, அம் ஹசிபல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரதுன், உங்கள் உள்ளத்தில் நோய் இருக்கிறது. யாருடைய உள்ளங்களில் நோய் இருக்கிறதோ, வ அல்லன் யுஹ்ரிஜல்லாஹு அதுகானஹும், எப்படிப்பட்ட வார்த்தை! அல்லாஹ் அந்த நோய் உள்ளவர்களை, கபட நாடகம் ஆடக்கூடியவர்களை வெளிகாட்ட மாட்டான் என்று நினைத்து கொண்டீர்களா? அம் ஹசப, கேள்விக்குறி. அப்படி நினைச்சுக்கிட்டீங்களா? வெளியே கொண்டு வந்துருவேன், ஒழுங்கா நடந்துக்கிறங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, அதுக்கப்புறம் அழைக்கிறான், நம்பிக்கை கொண்ட மக்களே, அதி உல்லாஹு அதி ரசூல், அதனால நீங்க கட்டுப்படுங்க. ஒழுங்கா கட்டுப்பட்டா ஒழுங்கா வந்துருவல்ல, நடிக்க மாட்டேன், நாடகம் ஆட மாட்டேன், ஏமாத்த மாட்டேன், பித்தலாட்டம் பண்ண மாட்டேன், சாதகம் பாதகம் பார்க்க மாட்டேன், எதையாவது உதாரணம் காட்டி தப்பித்துக் கொள்ள பார்க்க மாட்டேன். இதெல்லாம் என்ன, எதுக்கு சொல்றான்? அடுத்தடுத்து கட்டுப்படுங்க கட்டுப்படுங்கன்னு ஒரு தடவை சொன்னா போதுமா? அடுத்தடுத்து வருது. இதுவே ஏக வசனமா வந்துகிட்டு இருக்கு. கட்டுப்படுங்கள், உங்களை நீங்களே ஏமாத்தி கொள்ளாதீர்கள், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள் என்றெல்லாம் மேற்கோள் காட்டி அல்லாஹ் என்ன சொல்றான், நம்பிக்கை கொண்டோரே கட்டுப்படுங்கள் நீங்கள். அதையும் சொல்லிட்டு அதி ஒரு ரசூலு வலா